உலகத்தின் மிகச்சிறந்த கதைன்னு எஸ்ரா ஒரு கதையை சொல்வார். ஒரு குட்டி மீனும் ஒரு பெரிய மீனும் சந்திச்சுக்கிடும். பெரிய மீனு சின்ன மீனெல்லாம் சாப்பிட்டுரும். இப்ப சின்ன மீன் பெரிய மீன்கிட்ட கேட்கும், ஏன் எப்பயுமே நீ எங்களை சாப்பிட்டுட்டே இருக்கிற, நீ பெரிய மீனா இருக்கிற காரணத்தினால எங்களை சாப்பிட்டுருவியா, ஏன் எங்களை விடக்கூடாதா? இப்ப பெரிய மீன் அந்த சின்ன மீன்கிட்ட சொல்லும், அப்ப நீ எங்களை சாப்பிடு, இப்ப நீ என்னைய சாப்பிட்டுரு, நீ என்னைய சாப்பிட முடியாதுல்ல, அப்ப நான் உன்னைய சாப்பிட்டு தான் தீருவேன். இது எல்லா உலகத்திலும் எல்லா ஏற்றத்தாழ்வுகளுக்கும் பொருத்தமான ஒரு கதை. ஏழைன்னு ஒருத்தன் ஏன் இருக்கிறான்? நீ பணக்காரனாக முடியல, பணக்காரனை நீ ஜெயிக்க முடியல, நீ ஏழையா தான் இருப்ப. எல்லாத்துக்குமே இதை கொண்டு வந்து ஃபிட் பண்ண முடியும். அந்த குமாஸ்தா அப்படிங்கிற அந்த கதை, அந்த திமிங்கலம் பற்றிய கதை, காண்டாமணின்னு ஒரு கதை. எந்த பள்ளிக்கூடத்துல கதை சொல்ல சொன்னாலும் நான் இதை தான் சொல்லுவேன். தி ஜானகிராமனுடைய ஒரு கதை, அவ்வளவு அற்புதமான ஒரு நீதி சொல்லுகிற ஒரு கதை, மாறல் சொல்லுவோம் இல்லையா, அழகான ஒரு கதை காண்டாமணி. படிச்சிருக்கீங்களா நீங்க? ஒரு ஹோட்டல் ஒண்ணு இருக்கும், நான் சுருக்கமா சொல்றேன். ஒரு ஹோட்டல்ல ஒரு வயசானவர் சாப்பிட போவார். அந்த ஹோட்டல் ஓனர் பரிமாறுவார். அவருக்கு இட்லி வச்சுட்டு சாம்பாரை ஊத்திட்டு உள்ள போய் பாப்பாரு. அந்த சாம்பார் வாளிக்கு அப்பதான் மோந்துட்டு போயிருப்பார்ல, அதுக்குள்ள ஒரு பாம்பு செத்து கிடந்திருக்கும். ஐயோ இவரை சாப்பிட விடாம தடுக்கணும்னு ஓடி வருவார். அதுக்குள்ள கிழமை நல்லா சாப்பிட்டுருவாரு. உடனே இவர் பதட்டமா இருக்கும். அவர் சாப்பிட்டுட்டு பணம்லாம் கொடுத்துட்டு போயிடுவார். இப்ப விடிய விடிய இவருக்கு தூக்கம் வராது. பக்கத்துல ஒரு சிவன் கோவில் இருக்கும், நெல்லையப்பர் கோயில் மாதிரி. இறைவா, இந்த தப்புல இருந்து நான் எப்படியா தப்பிச்சிடணும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நான் தப்பிச்சிடணும், அப்படி தப்பிச்சிட்டேன்னா உனக்கு ஒரு பெரிய காண்டாமணி வாங்கி போடுறேன். காண்டாமணின்னா தெரியும்ல, மாதா கோவில் எல்லாம் இருக்கும்ல, அது மாதிரி பெரிய பெல்லு வாங்கி போடுறேன்னு வேண்டிக்கிடுவார். பார்த்தா விடியங்குள்ள சங்கு ஊதுற சத்தம் கேட்கும். அந்த கிழவனை தூக்கிட்டு போவாங்க, செத்து போயிடுறாரு. ஆனா யாருக்கும் இவர் இந்த பாம்பு வச்ச சாம்பாரால தான் செத்தாருன்னு தெரியாது. வயசாயிருச்சு, செத்துருச்சு, அவ்வளவுதான். அப்ப இவர் தப்பிச்சிட்டாருல, உடனே சொன்ன மாதிரி காண்டாமணி வாங்கி கோயிலுக்கு கொடுத்துருவார். இப்ப தப்பிச்சாச்சு, பிராயச்சித்தமும் செஞ்சாச்சு. இப்ப மத்தியானம் எல்லாருக்கும் பரிமாறிக்கிட்டு இருப்பாரு. அந்த கோவில்ல உச்சிக்கால பூஜை நடக்கும். டங்குன்னு அந்த பெல் அடிப்பாங்க. இவர் அப்படியே நின்றுவாரு. அந்த பெல்லு சத்தம் கேட்ட உடனே பாம்பு கிழவன் சாம்பாரு, சாம்பாரு கிழவன் பாம்பு, இதுவே ஞாபகம் வரும். அப்புறம் எல்லாருக்கும் அப்படியே பரிமாறுவார். சாயந்தரம் ஆறு மணிக்கு மறுபடி கோயில்ல பூஜை நடக்கும். டங்குன்னு சத்தம் கேட்கும், அப்படியே நின்றுவார். இப்படியே ரெண்டு நாள் இவர் வாழ்க்கையில அப்படியே வயித்துல புளிய கரைச்சி அந்த கோயிலுக்கு போய் அதுக்கான பணத்தை நான் கொடுத்துடுறேன், தயவு செஞ்சு அந்த பெல்ல திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துருவார். இந்த கதை நமக்கு என்ன நீதியை சொல்லுகிறது என்றால், ஒரு மனிதன் குற்றத்திலிருந்து தப்பி விடலாம், ஆனால் ஒரு நாளும் குற்ற உணர்ச்சியிலிருந்து தப்பிக்கவே முடியாது. எவ்வளவு பெரிய உண்மை இது, நம்ம காலகாலத்துக்கு சொல்லலாம். தீஜா என்னைக்கோ எழுதி வச்சுட்டு போயிட்டார். ஆனால் இன்னும் எத்தனை நூற்றாண்டு கடந்தாலும் நம் வீட்டு பிள்ளைகளுக்கு இந்த கதையை சொல்ல முடியுமா முடியாதா? கு அழகிரி சாமி எழுதின எல்லா கதையுமே, முள்முடின்னு ஒரு கதை, ஒரு ஆசிரியர் தான் தான் பெரிய நல்ல ஆசிரியரா இருந்தோம்னு அப்படி ஒரு கம்பீரமா இருப்பார். ஆனா அவர் கொடுத்த ஒரு சின்ன தண்டனையில ஒரு மெல்லிய இதயம் எவ்வளவு கஷ்டப்பட்டதுன்னு அந்த குழந்தையுடைய அம்மா சொல்லும் போது அவர் பதபதச்சு போய் நிற்கும் போது அந்த இயேசு தலையில முள் கிரீடம் இறங்குன மாதிரி இருக்கு அப்படின்னு முடிப்பார். நீங்க இதெல்லாம் கதையெல்லாம் படிச்சு உணர்ந்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பாக இருக்கும். கு அழகிரி சாமியுடைய கதையா இருக்கட்டும், நம்ம ஜா ராஜநாராயணனுடைய கதையாக இருக்கட்டும், ஜே தீபான்னு இந்த மண்ணுல உள்ள ஒரு பொண்ணு, இப்ப திரையெல்லாம் செண்பகப்பூ அப்படின்னு விகடன்ல எழுதிட்டு இருக்கிறாங்க சினிமாவில் பெண்களுடைய பங்களிப்பை. அவங்க குருபீடம்னு ஒரு கதை எழுதியிருக்காங்க. ஆக்சுவலா ஜெயகாந்தன் குருபீடம்னு ஒரு கதை எழுதியிருக்கிறாரு, அது ஒரு வேற இதுல பயணிக்கும். ஜே தீபா எழுதின குருபீடம்ங்கிற கதையை நீங்க தேடி பிடிச்சு படிச்சு பாருங்க. இன்னைக்கு இருக்கிற பாலியல் வன்முறைன்னு சொல்றோம்ல, அது அவ்வளவு நாசுக்கா நெஞ்சு அப்படியே அதிர்ற மாதிரி எழுதியிருப்பாங்க. அந்த கதையை நான் இப்ப எல்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா அதை மெதுவா சொல்ல முடியாது, வேகமா சொல்ல முடியாது, அதை ஆழ்ந்து உள்ளார்ந்த அர்த்தத்தோட தான் சொல்ல முடியும். அந்த குருபீடம்ங்கிற அந்த கதையை கண்டிப்பா படிச்சு பாருங்க.